வணக்கம். மக்கள் நீதி மையத்துடைய தேர்தல் அறிக்கை, அதாவது 2019 பாராளுமன்றத்துக்கான தேர்தல் அறிக்கையை பற்றி தான் இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய குறைநிறைகளை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த திராவிட கட்சிகள் இரண்டு கட்சிகளும் கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கையை விட இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அத்தகைய தேர்தல் அறிக்கையோடைய குறைநிறைகளை தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா 7 உறுதிமொழிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் சுத்தமான குடிநீரை 5 ஆண்டுகளில் நாங்கள் வழங்கிடுவோம், பணம் கொடுத்து அந்த குடிநீரை பெறும் அவல நிலையை நாங்கள் முற்றிலும் தவிர்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நல்ல விஷயம், நல்ல எண்ணம். ஆனால் எப்படி கொடுப்பாங்க? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய வறட்சி மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் உருவாகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் சுத்தமாக தண்ணியே இல்லைன்ற நிலைமை வந்துடும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறிக்கைகளில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான மாவட்டங்களுக்கு எப்படி நீர்களை வந்து கொண்டு போவாங்க, எந்த மாதிரியான நீர் சேகரிப்பு முறைகளை வந்து இவங்க அமல்படுத்துவாங்க? உதாரணமாக பார்த்தீங்கன்னா நேஷனல் வாட்டர் வே ப்ராஜெக்ட், நம்ம ஏசி காமராஜ் அவருடைய ப்ராஜெக்ட் தான், அப்துல் ரஹ்மான் அவர்களும் முன்மொழிந்த ப்ராஜெக்ட். அந்த மாதிரி எதுவும் ப்ராஜெக்ட் அவங்க கையில் வச்சிருக்காங்களா? புதிதாக டேம் கட்டுவது, இல்லை செக் டேம் கட்டுவது, நதிகளை இணைப்பது, புதிதாக நீர்நிலைகளை அமைப்பது போன்ற திட்டங்கள் எதுவும் வச்சிருக்காங்களா அப்படின்றத கொஞ்சம் மென்ஷன் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சுத்தமான குடிநீர் கொடுப்பது என்பது ஒரு நல்ல விஷயம்தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுபோக இந்த நீர் விநியோகிக்கும் உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு பன்னாட்டு நிறுவனமான சுயஸ் என்ற நிறுவனத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இவங்களுடைய கொள்கை முடிவு என்ன, அதை வந்து இதே மாதிரி தனியார் நிறுவனங்களுக்கே கொடுப்பாங்களா, இல்லை அது அரசே வந்து இதை ஏற்று நடத்துமா அப்படின்றத பற்றியும் இவங்க சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுக்கடுத்து 5 ஆண்டுகளில் வந்து 50 லட்சம் பேருக்கு வந்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கும், 500 திறன் மேம்பாட்டு மையங்களை வந்து அமைப்போம்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம். 50 லட்சம் என்பது மிகப்பெரிய ஒரு தொகை தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் எத்தகைய புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான திட்டங்களை வச்சிருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு திட்டங்களில் வந்து இவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்புகளை புதிதாக உருவாக்கி விட முடியாது என்பது முக்கியமான விஷயம். அதுக்காக புதிதாக நிறைய வேலைவாய்ப்பு திட்டங்களை வந்து உருவாக்க வேண்டும். அப்படி என்னென்ன திட்டங்களை இவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அது போக தமிழ்நாட்டில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகளை 90% வந்து தமிழர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கோரிக்கைகள் இப்போ வலுவாயிட்டு இருக்கு. அதுல இவங்களுடைய நிலைப்பாடு என்ன, 90% கொடுக்கலாம்ல எத்தனை சதவீதம் கொடுக்கலாம் என்றதை பற்றினாலும் இவங்க சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட தொழில் மையத்துக்கு நம்ம போனாலே வந்து அங்கே திறன் மேம்பாட்டுக்கு வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. நம்மளுக்கு என்ன துறை சார்ந்த பயிற்சிகளையும் அவங்க வந்து நம்ம பெற்றுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா முத்ரா கடன் திட்டம் போன்ற கடன் திட்டங்கள் மூலமாக வந்து நம்ம லோன் பெறுவதற்கும் வந்து அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. அதுலேருந்து இவங்க சொல்லக்கூடிய அந்த 500 திறன் மேம்பாட்டு மையங்கள் வந்து எப்படி வேறுபடுது, அதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றதையும் பற்றி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம மோடியை வந்து கலாச்சாரம் கூட இந்த முத்ரா கடன் திட்டம் போன்ற கடன் திட்டங்கள் வந்து நல்ல விதத்தில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது உண்மை. ஆனால் மிகப்பெரிய அளவில் போய் சேரல, மக்களுக்கு வந்து போய் அடையலை அப்படின்றதும் உண்மைதான். ஏன்னா வந்து நம்ம வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வேலைகளை கொடுத்து காலையில் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரக்கூடிய வேலைகளை உருவாக்கினாலும் கூட குட்டி குட்டி முதலாளிகளையும் உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் கேட்டீங்கன்னா மிகப்பெரிய கார்பரேட்ஸ் கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை விட இந்த சின்ன சின்ன முதலாளிகள் இருக்காங்க இல்லையா, 5 பேர் 4 பேர் வச்சு வேலை பார்க்கக்கூடிய முதலாளிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்றதான் உண்மை. எனவே அந்த மாதிரி குட்டி குட்டி முதலாளிகளை உருவாக்குவதில் இவங்க என்ன மாதிரியான திட்டங்களை வச்சிருக்காங்க, அதுக்கு எப்படியான நிதிகளை ஒதுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய 60 லட்சம் மக்களுக்கு நான் வறுமையை ஒழிப்போம், புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா குடிசை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையில் நல்ல எண்ணம். ஆனால் எப்படி இதுக்கான நிதி ஆதாரத்தை எங்கிருந்து திரட்டுவார்கள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டு பார்த்தீங்கன்னா நிதியில வந்து மிகப்பெரிய அளவில் துண்டு விழுந்துகிட்டே இருக்குது. பட்ஜெட்டில் வந்து நிதி பற்றாக்குறை அப்படின்றது மிகப்பெரிய அளவில் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்றது உண்மை. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான திட்டங்களுக்கு இவங்க எங்கேருந்து பணத்தை கொண்டு வருவாங்க அப்படின்றதையும் பற்றி இவங்க சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அது பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து மொத்த பொருளாதாரத்தை வந்து உயர்த்துவதற்காக விவசாயம் மற்றும் தொழிற்சாலைகளை வந்து புதிய வகையான திட்டங்களை வந்து நாங்கள் அமல்படுத்துவோம், அதுக்கான ஆணையங்கள் அமைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு விவசாயம் உட்பட அனைத்து துறைகளிலும் வந்து ஆண்களுக்கு நிகரான சம்பளத்தை வந்து வழங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது உண்மையாக ஒரு நல்ல எண்ணம். வேலைகள் வந்து சமமாக இருக்கும்போது சம்பளமும் சமமாக இருப்பதில் எந்த தவறும் கிடையாது. இது உண்மையிலே பாராட்டத்தக்கது. அதான் அது வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்புறம் ஊழலுக்கு எதிரான அந்த பழுல்லாத லோக் ஆயுக்தாவை வந்து வலுப்படுத்தி அதிகாரிகளை நியமிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே லோக் ஆயுக்தா என்பது அவசியமானது. இப்போ இருக்கக்கூடிய அந்த ஊழல் மிளிர்ந்த அரசியல்வாதிகள் அதிகாரிகளுக்கு மத்தியில் இந்த மாதிரியான ஒரு சட்டம் இருப்பது அவசியம். மக்களும் வந்து இந்த அதிகாரிகள் மீது புகார் கொடுப்பதற்கு அது மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். அறப்போர் இயக்கம் தொடர்ந்து இதுக்காக மிகப்பெரிய அளவில் போராடிட்டு இருக்காங்க. அதுக்காக பல வரைவுகளையும் வந்து அவங்க முன்மொழிஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து இதில் வந்து இவங்க அதிகாரிகளை நியமிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரிகளை நியமிப்பது மட்டும் முக்கியமானது கிடையாது. இதில் அந்த அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய அந்த குழு எத்தகையது அப்படின்றது முக்கியமானது. இதில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி ஒருத்தரும் எதிர்கட்சி ஒருத்தரும் அப்புறம் பார்த்தீங்கன்னா சபாநாயகரும் இருக்காங்க. இதுல இருந்தே நம்மளுக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து ஆளுங்கட்சிக்காரங்க தான் வந்து இதில் வந்து அதிகாரிகள் இருப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நம்ம வந்து ரிப்போர்ட்டை கொடுக்குறோம்னா அதை விசாரிக்கிறது கூட இவங்ககிட்ட வந்து ஆட்கள் கிடையாது. அதை கொண்டு போய் இவங்க வந்து மறுபடியும் நம்ம நார்மல் காவல்துறையிட்ட தான் கொடுப்பாங்க. இதுக்கு எதுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது தான் தெரியல. எனவே வந்து இதை வலுப்படுத்தணும். அனைத்து இடங்களையும் வந்து வெறுமனே அதிகாரி நியமிப்பது மட்டும் பத்தாது அப்படின்றதையும் சொல்லிக்கணும். ஸோ அதில் இவங்களுடைய திட்டங்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். வெறுமனே அதிகாரிகளை நியமிப்பதை கடந்து என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்காங்க அப்படின்றது சொல்லியிருந்தா நல்லா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் நலனில் ரேஷன் பொருட்களை வந்து நாங்கள் வீட்டில் வந்து கொடுத்துருவோம், வீடு தேடி போய் ஒவ்வொரு வீட்டுக்கு வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம விஜயகாந்த் அவர்கள் முதல் தேர்தலில் வந்து அவருடைய அறிக்கையில வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, இதன் மூலமாக வந்து போலி ரேஷன் கடைகளை ஒழிப்போம், அது மூலமாக புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த டிஜிட்டலுக்கு மாறணும் இல்லையா, அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போலி ரேஷன் கடைகள் ஒழிக்கப்பட்டுருச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம என்னதான் மோடி வந்து கலாய்ச்சாலும் அதில் ஒரு நல்ல ஒரு விளைவு இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவங்க வந்து வீட்டில் போய் கொடுக்குறோமா அல்லது அவங்க ரேஷன் கடைக்கு வந்து வாங்குறாங்களான்றதை கடந்து அந்த கொடுக்கக்கூடிய பொருட்களோட குவாலிட்டி எந்த அளவில் இருக்குது அப்படின்றது தான் முக்கியமானது இங்கே. ஏன்னா ஒரு எம்எல்ஏ வீட்டில் கூட இல்லை, ஒரு கவுன்சிலர் வீட்டில் வேகக்கூடிய அரிசிக்கும் இதை வாங்கி தான் சாப்பிடக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய அரிசிக்கும் மிகப்பெரிய அளவில் டிஃப்ரெண்ட் இருக்குது. எனவே ஒரு தரமான அரிசியை வந்து அங்கே மக்களுக்கு இலவசம் வழங்கினாலும் ஒரு குறைஞ்ச ஒரு 10 ரூபா 5 ரூபாவில் வந்து ஒரு கிலோவுக்கு அப்படின்ற விதத்தில் கூட வழங்குவதற்கான ஏதாவது ஒரு திட்டம் வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா பொருட்களை நம்ம போய் வீட்டில் கொடுக்கறதுனாலே வந்து எந்த ஒரு மாற்றம் வந்துட போறதில்ல. தரமான பொருட்களை கொடுக்க வேண்டும். அந்த தரமான பொருட்களை கொடுப்பதற்கு என்ன மாதிரியான திட்டங்களை இவங்க வச்சிருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். மற்றபடி இதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்துவிடாது அப்படின்றது உண்மை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இலவச ஒய்ஃபை வந்து நாங்கள் கல்லூரிகள், பேருந்து நிலையங்கள், அரசு அலுவலகங்களில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன கேட்டிங்கன்னா முற்றிலும் வந்து ஒரு ஆடம்பரமான திட்டம் தான். ஏன்னா இங்கே குடிக்கவே கஞ்சி இல்லாமல் இருக்கும்போது இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத கேள்வி.
எடப்பாடி அவர்களும் இந்த மாதிரி சொன்னார், ஒரு அறிவிப்பிட்டார், 3000 கோடி செலவுல வந்து இலவச ஒய்ஃபைகள் வந்து நம்ம மாதிரி அரசு அலுவலகங்களே பேருந்து நிலையம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் மத்தியில் எதிர்ப்பு தான் வந்துச்சே தவிர ஆதரவு கிடையாது. நம்ம நாடு இருக்க நிலைமையில இது தேவையா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனவே வந்து இது முற்றிலும் வந்து ஒரு பயனற்ற ஒரு ஆடம்பரமான திட்டம். நம்ம எல்லாத்தையும் தண்ணீர் அடைஞ்சிட்டோம், நம்மளோட வருமானத்தை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது இந்த மாதிரியான திட்டங்களை நம்ம செயல்படுத்திக்கலாம். அது வரைக்கும் இது ஒரு தேவையற்ற திட்டமாக தான் பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன பண்றாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ஆசிரியர் பணி நியமனத்துல வந்து ஊழலை வந்து ஒழிப்போம், அதுக்கான நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம். அப்புறம் மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளும் அவலத்தை வந்து முற்றிலும் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே ஒரு உயர்ந்த எண்ணம். அதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல திட்டம் வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உபயோகமற்ற அரசு நிலங்களை வந்து நீர்பிடிப்பு பகுதிகளை வந்து உருவாக்குவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சாத்தியமா, எல்லா இடங்களையும் அது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேடான அரசு நிலங்களில் வந்து நம்ம எப்படி நீர்பிடிப்பு பகுதியில் உருவாக்குது? அது போக மற்ற இடங்கள்ல முடிந்த வரைக்கும் இவங்க அந்த மாதிரி அரசு நிலங்களை வந்து நீர்பிடிப்பு பகுதியில் ஏற்படுத்தினாலே ஓரளவு நம்ம நீரை சேமிக்க முடியும். அதன் மூலமா நீர் பற்றாக்குறையை நம்ம வந்து நிவர்த்தி செய்ய முடியுமோ அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு நல்ல திட்டம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா குளத்துல வந்து அந்த நீதிமன்றத்தையே வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அப்போ அரசு கட்டிடங்களே நிறையா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குளங்கள்லையும் நீர்பிடிப்பு பகுதியிலையும் தான் கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் வந்து இவங்களுடைய நிலைப்பாடு என்ன, புதிதாக எதுவும் அரசு கட்டடங்கள் கட்டப்பட்டால் அதை எங்கே கட்டுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அது தனியார்கள் வந்து இந்த மாதிரி குளங்களை இதெல்லாம் ஆக்கிரமிப்பதில் வந்து இவங்க எப்படி தடுப்பாங்க, அதில் இவங்களுடைய கொள்கை முடிவு என்ன அப்படின்றதையும் சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தரமான கல்வியும் மருத்துவத்தையும் வந்து அரசாங்கமே வழங்கும். அரசு ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பசங்களை வந்து அரசு பள்ளிகள்லையும் அப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவும் உடம்பு நல முடியலன்னா அவங்க வந்து அரசு மருத்துவமனைக்கு தான் போகணுன்ற மாதிரி வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயமா அப்படின்றது சொல்லலை, வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். இவங்க வலியுறுத்துவோம்னு சொல்றதே ஒரு நல்ல விஷயம் தான். ஆனால் வந்து தரமான கல்வி என்பது இப்போ இருக்கக்கூடிய அதே எஜுகேஷன் சிஸ்டத்தின் படி கொடுப்பாங்களா அப்படின்றதான் கேள்விக்குறி. இப்போ இருக்கக்கூடிய அந்த மெக்கலே சிஸ்டம் வந்து அவ்வளோ நல்லா இல்லை, எஃபெக்டிவானது இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே தான் இவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இங்கேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஸ்டேட் போர்டு இருக்குது, ஸ்டேட் போர்டில் இங்கிலீஷ் இருக்குது, சென்ட்ரல் போர்டு இருக்குது, மெட்ரிகுலேஷன் இருக்குது, இவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது. ஒரு பணம் இருக்கிறவங்க வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலும் ஒவ்வொருத்தவங்க போய் சேர்ந்துக்கிறாங்க. பணம் இல்லாதவங்களுக்கு வந்து இருக்கிறதுலே தரம் குறைந்த ஒரு கல்வி தான் கிடைச்சிட்டு இருக்கு. அதில் வந்து இவங்களை எந்த மாதிரியான கல்வி திட்டத்தை, புதிதாக ஒரு கல்வி திட்டத்தை எப்படி உருவாக்குவாங்க அப்படின்றத பற்றி இவங்க தெளிவாக சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அல்லது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சென்ட்ரல் போர்டு ஸ்கீமாவே கொண்டு வருவாங்களா, அல்லது எல்லாத்துக்கும் ஒரே மெட்ரிகுலேஷன் ஸ்கீமையே கொண்டு வருவாங்களா அப்படின்றத பற்றி சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா டோல்கேட்டை வந்து முற்றிலும் நீக்கும்னு சொல்லியிருக்காங்க. மிகவும் அவசியமானது. ஏன்னா நம்ம ஒரு ட்ராவலில் பட்ஜெட் போடும்போது பார்த்தீங்கன்னா டோல்கேட்டுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து பேருந்து கட்டணங்கள் இதுலேயும் வந்து பாதிக்குது அப்படின்றது தான் உண்மை. அதுக்கு பார்த்தீங்கன்னா காவல் நியமனம் மற்றும் பணிமாற்றம் அப்படி விடுமுறை போன்றவற்றுக்கு காவல் சீர்திருத்த ஆணையம் வந்து நிறுவுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நல்ல விஷயம். காவலர்களுக்கு வந்து அவங்க துறை சார்ந்த சீர்திருத்தங்கள் மிக அவசியமான ஒன்று இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நியமனம் பணிமாற்றம் இதில் மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நிறையா வந்து அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றது தான் உண்மை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது கேட்குறாங்க, எங்களுக்கு சங்கம் வைத்துக் கொள்ள உரிமை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதில் வந்து இவங்களுடைய நிலைப்பாடு என்ன, சங்கம் வைக்க அனுமதிப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்றத பற்றியாச்சும் சொல்லியிருக்கலாம். வெறுமனே வந்து இது மட்டும் பத்தாது, இந்த சீர்திருத்தம் மட்டும் பத்தாது அப்படின்றத உண்மை. பார்க்கலாம் என்னென்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வருவாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். முதியோர் இல்லங்களை மாவட்டந்தோறும் அரசாங்கமே நடத்தும் அப்படின்றாங்க. உண்மையில் நல்ல விஷயம். இலவச உடல் பரிசோதனை மையங்கள், அதுவும் மிக மாசு அதிகமாக இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய் மருத்துவமனைகளை வந்து அரசாங்கமே அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் தான் நாங்கள் முதல் அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன மாதிரியான லாஜிக்னு புரியல. ஏன்னா மாசு அதிகமாக இருக்கிறதுல வந்து நம்ம வந்து ஒரு மருத்துவமனையை அமைக்கிறத விட்டுட்டு அந்த மாசை எப்படி குறைப்பதற்கான வழி அப்படின்றத யோசிக்கணும். உதாரணம் பார்த்தீங்கன்னா இவங்க சொன்ன மாதிரி தூத்துக்குடியில் அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான எங்களுடைய கொள்கை முடிவு என்ன? ஸ்டெர்லைட் ஆலை மட்டும் இல்லை, இன்னும் பல மோசமான மாசுபாடுகள் ஏற்படுத்தக்கூடிய ஆலைகள் அங்கே நிறையாவே இருக்கு. அதில் இவங்க என்ன மாதிரி டீல் பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்கணும். அது போக தமிழ்நாட்டில் ரெட் கேட்டகரியில் வரக்கூடிய நிறைய தொழிற்சாலைகள் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு இன்றளவும். அதெல்லாம் என்ன பண்ண போறாங்க, அதில் வந்து பொருளாதாரத்தையும் பாதிக்கக்கூடாது, அதே போல் சுற்றுச்சூழலையும் பாதிக்கக்கூடாது, அந்த மாதிரி என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாநில மற்றும் மத்திய நெடுஞ்சாலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முதலுதவியுடன் கூடிய அந்த ஓய்வறைகளை வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையான நல்ல விஷயம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹைவேஸில் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா டாய்லெட்ஸ் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுக்கிறதுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கான இடங்கள் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது முறைப்படி பராமரிக்கப்படுறதில்ல. அது போக இன்னொன்று என்னென்னா, அவங்க வெட்டப்பட்ட மரங்களுக்கு இணையாக வந்து மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும் என்றும் ஒரு அதில் ஒரு வரி இருக்குது. ஆனால் அதை கூட பண்ண மாட்டாங்க. நம்ம டோல்கேட்டில் பணம் கொடுக்குறோம் இல்லையா, அதுவும் அதுக்காக சேர்த்து தான் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து அவங்க மரங்களை வந்து வளர்த்துக்கணும். இன்று வரைக்கும் அந்த எந்த மரங்களையும் வளர்க்காம வெட்டினதோட சரி அப்படியே இருக்குது. அதை பற்றி இவங்க என்னுடைய நடவடிக்கைகள் என்ன அப்படின்றது உண்மை. ஏன்னா உண்மையே வந்து மனிதர்கள் வந்து அங்கே போய் தங்குறாங்க, அவங்கள வசதி மட்டும் பார்க்காம மரங்களை வளர்க்க வேண்டும். ஏன்னா ஆல்ரெடி இருக்க திட்டம் தான், அதை வந்து இவங்க எப்படி செயல்படுத்துவாங்க அப்படின்றத பற்றி மென்ஷன் பண்ணி தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமானது. இதை வந்து அவங்க சொன்னதே வந்து மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இமயமலை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையும் முக்கியம். இந்தியாவின் 60% பகுதிகளுக்கு தேவையான நீரை வந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் நம்ம பெற்றுக்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட உயிரினங்கள், தாவரங்கள் இதெல்லாம் இருக்குது. குறிப்பாக ராஜநாகம் அப்படின்றாங்க இல்லையா, அது வந்து அதிகமாக வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில தான் காணப்படுது. ஸோ அந்த மாதிரி பல உயிர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம், அதை நம்ம கண்டிப்பாக பாதுகாக்கணும். அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிக்கிறது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உழவு சந்தை, அப்புறம் சமத்துவபுரம், பசுமை வீடுகள், ஏழைகளுக்கான உணவகம் போன்ற முந்தைய ஆட்சியில் வந்து அவங்க போட்ட திட்டம் இப்போ வந்து அதிகமாக செயல்பாட்டில் இல்லாத திட்டங்களை வந்து நாங்கள் வலுப்படுத்தி மேம்படுத்தி மாநிலம் முழுவதும் வந்து பரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையில வந்து இது ஒரு நல்ல திட்டம் தான். எனக்கு ஏன்னா வந்து அவங்க எதுவுமே செய்யல, அவங்க சொன்ன எந்த திட்டத்தையும் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம்னு சொல்லாமல் நல்ல திட்டங்களை நாங்கள் அப்படியே எடுத்து அமல்படுத்திக்கிடுவோம் அப்படின்னு சொல்றது ஒரு நல்ல உயர்வான ஒரு எண்ணம். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் பங்கேற்பு என்பது வந்து ஜனநாயகத்தோட ஒரு தனித்துவம். எனவே வந்து அரசோட எந்த ஒரு திட்டமும் வந்து 6 மாதத்துக்கு மேலே வந்து சரிவர செயல்படலைன்னா அதில் வந்து மக்களோட கருத்தை நாங்கள் கேட்போம். அதன் மூலமாக அந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நாங்கள் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுங்க. இது உண்மையிலே நல்ல விஷயம் தான். மக்களுடைய பங்களிப்பு வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். அப்போ தான் அந்த திட்டம் வந்து வெற்றி பெறும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல தெரியுங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். நன்றி.